Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் கூட நம்ம மாருதி நடித்த நாலு படங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆகிருக்கு, என்ன மாதிரி கேரக்டரில் நம்ம விஜயகாந்த் கூட மாதுரி நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் கூட மாதுரி நடித்த ஃபஸ்ட்டு படம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி மூணாவது வயசில் அலைவோசை அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக நளினி நடிச்சிருக்காப்லங்க. இதில் மாதுரியும் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து முத்து அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் சிறுமுகை ரவி தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசையமைச்சிருக்காப்லங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி நாலாவது வயசில் அன்னையின் தெய்வம் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாகவே நம்ம மாதுரி நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து சங்கர் கணேஷ் இசையமைச்சிருக்காப்லங்க. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் உள்ளத்தில் நல்ல உள்ளம் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ராதா நடிச்சிருக்காப்புல நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக. இதில் பார்த்திங்கன்னா நம்ம மாதுரி வந்து லக்ஷ்மி அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து மிக்கல் ராஜ் அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் மணிவண்ணன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து கங்கை அமரன் இசையமைச்சிருக்காப்லங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். நாலாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் தெற்கத்து கள்ளன் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ராதிகா நடிச்சிருக்காப்புல நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியா. இதில் நம்ம மாதுரி வந்து அன்னக்கிளி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம விஜயகாந்தனுடைய அத்தை பொண்ணாக நடிச்சிருக்காப்லங்க. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து கள்ளன் அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் டேரக்டர் பி கலைமணி தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம மாதுரி வந்து நம்ம விஜயகாந்த் கூட நாலு படங்கள் நடிச்சிருக்காப்புல. இதில் ஒரு படத்தில் மட்டும் ஜோடியாக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படத்தில் பெஸ்ட்டாக செம்ம சூப்பராக நம்ம மாதுரி நம்ம விஜயகாந்த் கூட நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட Kallidaikurichi Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.